ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 146வது சங்கீதம் 2வது வசனம். நான் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை துதிப்பேன், நான் உள்ளளவும் என் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். ஆம் தேவஜனமே, நாம் உயிரோடு இருக்கும் மட்டும் கர்த்தரை என்ன செய்ய வேண்டுமாம்? துதிக்க வேண்டுமாம். கர்த்தர் மாத்திரமே துதிக்கப்படத்தக்கவர், கர்த்தர் மாத்திரமே புகழப்படத்தக்கவர். அதை விட்டுவிட்டு மனுஷனை நாம் புகழுகிறதோ, மனுஷனை புகழ்ச்சியாய் பேசுகிறதோ, மனுஷனை புகழ்ந்து பேசுகிறதோ, மனுஷனுக்கு பிரியமுண்டாக பேசுகிறதோ நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? அவன் ஒரு நாளில் அழிந்து போகிறவனா இருக்கிறான். அவனுடைய ஆவி பிரிகிறதா இருக்கிறது. ஆம் தேவஜனமே, உங்கள் வாய் கர்த்தரை மாத்திரம் துதிக்கிறதா இருக்க வேண்டும். தேவஜனமே, மனுஷனை புகழுகிறதோ, மனுஷன் செய்த நன்மையான காரியங்களை குறித்து விவரித்து பேசவோ நமக்கு வாய் கொடுக்கப்படவில்லை. இன்றைக்கு அநேகருடைய வீழ்ச்சி எதிலே தெரியுமா ஆரம்பிக்கிறது? மனுஷனை புகழ்ச்சியாய் பேசும் பொழுது. எனவேதான் நாம் புதிய ஏற்பாட்டிலே வாசிக்கிறோம், மனுஷனை புகழ்ச்சியாய் பேசும் பொழுது உங்களுக்கு ஐயோ என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, மனிதனை புகழாதிருங்கள், மனிதனை உயர்த்தாதிருங்கள். மனிதன் ஒரு நாள் மண்ணுக்கு திரும்புகிறவனாய் இருக்கிறான். அவனுடைய ஆவி பிரியும். அவன் உங்களுக்கு என்ன உதவி செய்தாலும், அவன் உங்களுக்கு என்ன யோசனைகள் கொடுத்தாலும் அதெல்லாம் ஒரு நாள் அழிந்து போகக்கூடியதா இருக்கிறது. ஆனால் நித்தியத்திற்கும் தேவனாய் இருக்கிற அவரை நீங்கள் நோக்கி பாருங்கள். அவரை புகழ்ந்து அதோ ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். அவர் மாத்திரமே துதிக்கப்படத்தக்கவர். ஆம் தேவ ஜனமே, அவரை உள்ளளவும் அவரை நாம் கீர்த்தனம் பண்ண வேண்டும். அவரை விட்டுவிட்டு நாம் யாரை துதிக்க முடியும்? யாரை பிரியப்படுத்த முடியும்? எனவே தேவ ஜனமே, மனுஷனையோ அவனுடைய செயல்களையோ குறித்து பெருமை பாராட்டாதபடிக்கு ஒருவன் உங்களுக்கு உதவி செய்தால் தேவன் கொடுத்த பலத்தின்படி செய்திருக்கிறானே ஒழிய மற்றபடி வேற எதுவும் இல்லை என்று சொல்லி மனுஷனை புகழாதிருங்கள், மனுஷனை துதிக்காதிருங்கள், மனுஷனை கீர்த்தனம் பண்ணாதிருங்கள். தேவனை புகழுங்கள், தேவனை குறித்து மற்றவரிடத்திலே சாட்சி கொடுங்கள், தேவனை மாத்திரம் ஸ்தோத்தரியுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக மனுஷனை மாத்திரம் அப்பா நாங்கள் புகழாதபடிக்கு கர்த்தரை மாத்திரம் நாங்கள் புகழ, மனுஷனுடைய காரியங்களெல்லாம் அற்பமானது, அவனுடைய ஆயுசு நாட்களெல்லாம் ஒரு நாள் முடிந்து போகக்கூடியது என்று சொல்லி நினைத்து உம்மை துதிக்க, உம்மை உயர்த்த எங்கள் வாய்க்கு நாங்கள் கட்டளை கொடுக்கிறோம் ராஜா. இந்த நாள் முதற்கொண்டு எந்த மனுஷனையும் நாங்கள் புகழ்ந்து பேசாதபடிக்கு உம்முடைய நாமத்தை மாத்திரமே நாங்கள் உயர்த்த எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.